அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வேண்டுனா வேண்டுன வரத்தை உடனே தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தெய்வங்கள் உண்டு. அதில் முதலிடத்தை பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானை வந்துட்டு சொல்லலாம். அவருக்குரிய விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையை சொல்லலாம். இவை தவிர திதின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியை வந்து சொல்லலாம். அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தை வந்து சொல்லலாம். இவை தவிர விரதத்துக்குன்னே இருக்கக்கூடிய அந்த நாட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி நாட்கள் வந்து சொல்லலாம். அதாவது 7 நாட்கள் வரும் இல்லையா, அந்த நாட்களை வந்து சொல்லலாம். அந்த நாளில் அவங்கவங்க ஒரு குறிப்பிட்ட முறையில் விரதம் இருந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் அடுத்த வருடம் கந்த சஷ்டிக்குள்ளே அந்த கோரிக்கையானது நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. சமீபத்தில் தான் இந்த கந்த சஷ்டி நாட்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைவடைஞ்சிது. அந்த நாட்களை வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், வழிபாடு செய்ய முடியாத ஒரு சூழலில் நாங்கள் இருந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் வேணும். மேலும் சொந்த வீடு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்குது, அந்த கனவானது நிறைவேறணும். கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனை தீரணும். குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். திருமணம் வந்து தடையாகிட்டே இருக்குது, நல்ல இடத்துல திருமணம் அமையணும். மேலும் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, மேலும் நல்ல வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் ஏதாவது கோரிக்கைகள் இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டும் போது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேண்டின வரம் உடனே வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே ஒரு விஷயம் முருகப்பெருமானுக்குன்ட்டு வருஷத்தில் ஒரு 48 நாட்கள் நம்ம வந்துட்டு ஒதுக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது அது நடக்கவே நடக்காதுன்னு உங்கள் தலைவிதியில் எழுதியிருந்தாலும் சரி, அந்த தலைவிதியவே வந்து மாற்றி நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அதை வந்து கட்டாயம் வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது நிறைய முருகப்பெருமான் பக்தர்களுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு 48 நாட்கள் வீட்டில் அசைவம் செய்கிறத தவிர்த்து, அல்லது வீட்டில் இருக்கிற கணவர் குழந்தைகள் எல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கும்போது சூழ்நிலை காரணமாக அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு நீங்களாவது 48 நாட்கள் அசைவம் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த சாதாரண 48 நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையவே மாற்றும், தலைவிதியவே மாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்படி சாதாரணமாக எந்த நாளில் வேணாலும் நம்ம 48 நாட்கள் விரதம் வந்து இருக்கலாம். வருஷத்தில் ஒரு முறை வந்து இருக்கலாம். ஆனால் ஸ்பெஷலான நாட்கள்னு இருக்குது. அது வந்து நம்ம கடைபிடித்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்ன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தைப்பூசம் வரப்போகுது இல்லையா? அப்போது அந்த தைப்பூச நாளன்று முடியிற மாதிரி ஒரு 48 நாட்கள் வந்து நம்ம விரதம் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து தைப்பூச தன்னைக்கு வந்துட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நாள் விரதமும் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது தைப்பூச தன்னைக்கு முடியிற மாதிரி 48 நாட்கள் விரதம். அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த 48 நாட்களும் எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், அப்படி இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 48 நாட்களும் நீங்கள் காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிறது விசேஷம். இல்லை குழந்தைங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அதுக்கப்புறமா தான் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள அனுப்பிட்டு கூட நீங்கள் வந்துட்டு தாராளமாக விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை ரெண்டு விதமாக வந்து இருக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு சில சகோதரிகள் ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துட்டு 2 நேரம் பட்டினியாக வந்துட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் உணவை மட்டும் விட்டுட்டு 2 நேரமும் வந்து உணவு எடுத்துக்குவாங்க. இதில் உங்கள் உடம்புக்கு எது வந்து ஒத்து வருதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு அந்த மாதிரி வந்து விரதம் இருக்கலாம். அடுத்து விரதம் இருக்கும்போது தினமும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அவசியம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு இப்போது வீட்டில் சூழ்நிலை காரணமாக அசைவம் செய்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு, கணவருக்காக குழந்தைங்களுக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஆனால் செஞ்சதுக்காக நீங்கள் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுத்த நாள் வந்துட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வழிபாடு செய்கிறது நல்லது. அதே போல் இந்த 48 நாட்களும் பிரம்மச்சரியத்தை வந்துட்டு கடைப்பிடிக்கணும். அதாவது நீங்கள் குழந்தைக்காக விரதம் இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, இந்த நாளில் ஒன்றா இருக்கணும்னு சொன்னாங்கனாலும் சரி, நீங்கள் ஒரு 48 நாட்கள் தாம்பத்தியத்தில் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து இந்த மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டு இதெல்லாம் ஏதாவது பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பெரிய காரியங்களுக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரொம்ப நெருங்கிய உறவினர் அப்படின்னா நம்ம போகாமல் இருக்க முடியாது, போகலாம். ஆனால் நம்ம வந்துட்டு தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து விரதத்தை கடைப்பிடிக்கலாம். ஆனால் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த உணவு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்காதீங்க. அந்த தீட்டு சாப்பாடு அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் எடுத்துக்க கூடாது. அடுத்து 48 நாட்கள் வந்து தரையில் தான் படுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து ஒரு கெட்டியான பெட்ஷீட் மாதிரி வச்சுக்குவாங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு படுக்கை மாதிரி கூட வந்து வச்சுக்குவாங்க. சின்னதாக ஒரு பெட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வச்சுக்குவாங்க. அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா தரையில் ஒரு பாய் விரித்து அதையவே அதில் தான் வந்துட்டு படுத்து தூங்குவாங்க. எப்படி ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் கடைபிடிச்சிட்டு வராங்க அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இப்போ காலம் மாறுறதுனால தனியாக தனக்குன்னு ஒரு சின்ன பெட்டை வாங்கிட்டு அதில் கூட வந்து படுத்து உறங்குறது ஓகே தான். உங்களுக்கு அப்படி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா பாயிலே படுத்து தூங்குங்க. அப்படி உங்களுக்கு பாயில் படுத்து தூங்குறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைங்கும் போது ஒரு பாய் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு பெட்ஷீட் வந்து நீங்கள் போட்டு படுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரும், வந்து பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பீரியட்ஸ் டைமில் விரதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் தாராளமாக வந்துட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுடைய மந்திரத்தை மனதுக்குள்ளே வந்துட்டு சொல்லலாம். ஆனால் விளக்கேற்றி வச்சு நீங்கள் பூஜை பண்ணுவீங்களா, அதை மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர் குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த 48 நாட்களும் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க அபிஷேகம் செய்யணுமா, வேல் வச்சுருக்கிறவங்க அபிஷேகம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி நீங்கள் செய்ய தேவையில்லை. இந்த 48 நாட்களுக்கு நடுவில் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதும் செவ்வாய்க்கிழமை வரும்போதும் சஷ்டி திதி வரும்போதும் நீங்கள் எப்பவும் போல் வேல் வழிபாடெல்லாம் செய்வீங்க இல்லையா, அப்போ நீங்கள் அபிஷேகம் செய்வீங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து காலையிலேயே வந்துட்டு ஒரு சின்ன அளவில் நீங்கள் நிவேதனம் வச்சிங்க அப்படின்னா போதும். எல்லா நாளும் வந்துட்டு சாதமாக வைக்கணுன்ட்டு கூட கிடையாது. ஒரு உலர் திராட்சை வைக்கலாம், முந்திரி வைக்கலாம், ஏதாவது பழங்கள், எந்த பழங்கள் கிடைத்தாலும் வைக்கலாம். இல்லைன்னா வாழைப்பழம், பால் இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். 48வது நாள் நிறைவு நாள் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் மட்டும் உங்களால் முடிஞ்ச இந்த கலவை சாதமாக ஒரு 6 சாதம் அல்லது சாம்பார், ரசம், வடை, பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு படையலிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை வந்துட்டு நிறைவு செஞ்சுக்கலாம். சரி, அப்போ தைப்பூசத்தன்னைக்கு நிறைவடைகிற மாதிரி நம்ம விரதத்தை தொடங்கணும் அப்படின்னா எந்த நாளில் தொடங்கணும் அப்படிங்கிறது குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நமக்கு தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் வந்துட்டு தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:34 அப்படிங்கும்போது முடியுது. என்ன ஒரு சிறப்பு பார்த்தீங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் தான் இந்த தைப்பூச விரதமானது நம்ம நிறைவு செய்ய போகிறோம். அதுவும் அந்த அன்னைக்கு தைப்பூசம் வரதே வந்துட்டு கோடி புண்ணியம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்போ நம்ம எந்த நாளில் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நாம் விரதம் இருக்கணும். இப்போ வியாழக்கிழமைக்கு முதல் நாளே, அதாவது புதன்கிழமையே நீங்கள் வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வியாழக்கிழமை நாள்லேருந்தே நீங்கள் வந்துட்டு விரதம் இருக்கிறத ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. முதல் நாள் கண்டிப்பாக வந்துட்டு முருகப்பெருமான் விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா பால் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் இந்த மாதிரி வந்துட்டு செய்யணும். வேல் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் இதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. எப்போதுமே முதல் நாள், நிறைவு நாள் இது எல்லாமே வந்து அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அடுத்து இந்த 48 நாட்களும் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா காலை வேளையிலையோ அல்லது மாலை வேளையிலையோ மறக்காமல் வேல்மாறல் வந்து படிங்க.
படிப்பதற்கு சிரமமாக இருந்தால் மொபைல் ஃபோனில் போட்டு விடுங்க. கந்த சஷ்டி கவசம் வந்து புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா அதை பார்த்து படிங்க. இப்போ வேல்மாறல் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்லி நிறைய சகோதரிகள் ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும்படி வேல் மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வெறும் 4 4 வரி தான் இருக்கும். அதனுடைய லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அந்த மந்திரத்தை கூட நீங்கள் வந்துட்டு இந்த 48 நாட்களும் சொல்லலாம். ஏதாவது ஒரு மந்திரம் வந்து நம்ம 48 நாட்களும் முருகப்பெருமானை நினச்சி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே மொபைல் ஃபோனில் போடுறது, டிவியில் போட்டு கேட்கறது, இதை தாண்டி நம்மளுடைய வாய்மொழியாக சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடிய மந்திரத்தையே கொஞ்சம் ராகம் போட்டு பாட்டு பாடுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா அவர் ரொம்ப வந்து விரும்புவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ மொபைலில் பாடினாலும் நீங்களும் கூட சேர்ந்துட்டு அதை வந்துட்டு பாடுங்க. புத்தகத்தில் பார்த்து அப்படியே அவங்க கூட சேர்ந்து பாடுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். மறுபடியும் ஒரு முறை வந்து ஞாபகப்படுத்திடுறேன். நீங்கள் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை நாளில் விரதம் இருக்க தொடங்குனீங்க அப்படிங்கும்போது சரியாக இருக்கும் உங்களுக்கு. பிப்ரவரி மாதத்தின் இந்த 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று 48வது நாள் விரதத்தை வந்து நிறைவு செய்கிறதுக்கு. இப்போ இந்த பதிவிலே நான் தேவையான தகவல்கள் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இவை தாண்டி உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் சொல்லாத விஷயங்கள் குறித்து ஏதாவது தகவல்கள் வேணும்னு நினச்சிங்கனாவோ, இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, கேள்விகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் எனக்கு வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கட்டாயம் வந்து பதில் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ, இல்லை குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பிறக்கட்டும், வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க வீடு அமையட்டும், இது மாதிரி உங்கள் ரிலேட்டிவ்ஸில் ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காவது இது போல் கோரிக்கை இருந்துச்சு அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவோ அவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்மளுடைய வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.